கல்லூரியில் பயிலக்கூடிய மாணவர்கள் வெறும் புத்தக புழுக்களாக இருக்கக்கூடாது, அவர்கள் எல்லாம் நாளைய புரட்சியாளர்களாக இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து அவர் கொண்டு வந்த திட்டம் தான் நான் முதல்வன் திட்டம். இந்த நான் முதல்வன் திட்டம் என்பது ஒவ்வொரு மாணவரும் எந்த சா சுயசார்புடன் இருக்க வேண்டும், யாரையும் சார்ந்தில்லாமல் அவருக்கான வருமானத்தை அவரவரே ஈட்டிக் கொள்ள வேண்டும் என்பதை உணர்ந்து நான் முதல்வன் திட்டத்தை அறிமுகம் செய்தார். இந்த நான் முதல்வன் திட்டத்தின் வாயிலாக இன்று எண்ணற்ற பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார். இது தனியார் வேலைகளுக்கு மட்டுமல்ல, அரசு பணிகளிலும் தமிழக மாணவர்களை அமர்த்தி அழகு பார்த்துக் கொண்டிருக்கிறது. யூபிஎஸ்சி என்று அழைக்கக்கூடிய அழைக்கப்படக்கூடிய மத்திய அரசு நடத்தும் தேர்விலும் கூட தமிழகத்தில் தேர்வாகக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம், முதல் நிலையில் தேர்வாகக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மாதம் மாதம் நமது தமிழக அரசு செலுத்தி வருகிறது. இப்படி ஒவ்வொரு திட்டத்தையும் அறிவித்து நமது மாணவர்களின் எதிர்காலம் எதை நோக்கி செல்ல வேண்டும், எதை நோக்கி சென்றால் அது சிறப்பாக அமையும் என்பதை சிந்தித்து சிந்தித்து ஒவ்வொரு திட்டத்தையும் அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறவர் கொண்டிருக்கிறவர் தான் நமது திராவிட மாடல் நாயகர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள். அவர் கொண்டு வந்த ஒரு திட்டம் தான் சிகரம் தொடு. இந்த சிகரம் தொடு திட்டத்தின் வாயிலாக எமது கல்லூரியில் பயிலக்கூடிய மாணவி ஒருவர் கொரியா சென்று வந்துள்ளார். அங்குள்ள கூடிய நிறுவனங்களில் பயிற்சி பெற்று வந்துள்ளார். இதற்கெல்லாம் காரணம் என்ன? அதற்கெல்லாம் காரணம் திராவிட மாடல் அரசின் சிந்தனைகள் தான், சமூக மாற்றத்திற்கான சிந்தனைகள் தான். நாலு ஆண்டுகளில் ஒரு தலைவனால் இத்தனை மாற்றத்தை ஒரு மண்ணில் நிகழ்த்த முடியும் என்றால் நீங்களே சிந்தித்து பாருங்கள் மக்களே. இன்னும் எத்தனை ஆண்டுகள் நமது திராவிட மாடல் அரசு இந்த தமிழ் மண்ணில் ஆண்டால் இங்கு வறுமை என்ற ஒரு நோய் அற்று போகும். நாம் அனைவரும் சிறந்த ஒரு தலைவர்களாகவும் ஒரு சிறந்த மேதைகளாகவும் நமக்கு தேவையான தேவைகளை நம்மளே பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு சுயசார்பு பெற்ற மாநிலமாக நமது திராவிட மாடல் நாயகர் அரசின் காலத்தில் நமது தமிழ்நாடு மாறும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. அடுத்ததாக சுகாதாரம். சுகாதாரம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் எவ்வளவு முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும் என்பதை உணர்ந்து இல்லம் தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி என்பதை போல எப்பொழுது மருத்துவ தேவை நமக்கு தேவைப்பட்டாலும் வீட்டிற்கே சென்று அவர்களது மருத்துவ தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய இல்லம் தேடி மருத்துவம் திட்டத்தை நமது திராவிட மாடல் அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. எங்கெல்லாம் ஒருவருக்கு உடல்நிலை பாதிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் நமது திராவிட மாடல் அரசின் அந்த திட்டம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் நூத்தி எட்டை அறிமுகம் செய்தவர் முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர். அந்த அறிமுகம் செய்யப்பட்ட காலம் அவரது ஆட்சி காலம். அதன் வழியாக இன்று மருத்துவ இல்லத்தேடி மருத்துவ திட்டத்தை அறிமுகம் செய்தது நமது திராவிட மாடல் அரசு. அடுத்ததாக என்ன செய்தது என்றால் டிஜிட்டல் தமிழ்நாடு. டிஜிட்டல் தமிழ்நாடு என்றால் நாம் அனைவரும் இன்று கைகளில் கைபேசியை வைத்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். பலர் இந்த கைபேசியில் அடிமையாகி கொண்டிருக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த கைபேசியின் வாயிலாக எப்படி நாம் திட்டங்களை மக்களுக்கு கொண்டு சேர்ப்பது என்பதை உணர்ந்து அதன் வாயிலாக எவ்வாறு ஒரு தமிழக அரசு செயல்பட வேண்டும் என்பதை உணர்ந்து டிஜிட்டல் கவர்னன்ஸ் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு விஷயத்தை நமது தமிழக அரசு கையில் எடுத்துள்ளது. இன்று தமிழக அரசுக்கு நாம் விண்ணப்பிக்க வேண்டிய அத்தனை ஸ்கீம்ஸ்க்குமான அப்ளிகேஷனை நமது கைபேசியிலே பெறக்கூடிய வயலா வகையிலான இ கவர்னன்ஸ் என்ற முறையை நமது தமிழக அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. இன்னும் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய முடியும் ஒரு தமிழக அரசா என்று சிந்தித்து பாருங்கள். நம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஒளியேற்றி வைக்க, ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் செலுத்திட ஒவ்வொரு நாளும் அயராது உழைத்துக் கொண்டிருக்கிறார் நமது திராவிட மாடல் நாயகர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள். அவர்களது வழியே இன்று அவர்களது மகனும் நமது கட்சியில் இணைந்து அவ்வளவு சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்றால் அது மிகையல்ல. இந்த வாய்ப்பை நல்கிய இந்த வாய்ப்பை நல்கிய திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நாளை நமது நாளாக அமையும். நன்றி.